அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நம்ம இந்த பதிவில் மாசி மகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்போது, அதன் சிறப்புக்கள், யாரை வணங்கினால் மகத்தான வாழ்வு அமையும், புனித நீராடுவது எப்படி, புனித நீராடிய பலனை வீட்டிலேயே பெறுவது எப்படி, தாலி சரடு மாற்றும் நேரம், இவை அனைத்தையும் பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை பெறுவதற்காகவே கோவில்களில் குளங்கள், தீர்த்தங்கள் ஆகியவை ஏற்படுத்தப்பட்டு புனித நீராடல் என்ற ஒன்றும் ஏற்படுத்தப்பட்டது. அதிலும் சில குறிப்பிட்ட நாட்களில் புனித நீராடுவது மிக அற்புதமான புண்ணிய பலன்களை தரும். அப்படிப்பட்ட ஒரு நாள்தான் மாசி மகம். மாசி மகம் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. வழக்கமாக மாசி மாதத்தில் மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளே மாசி மகமாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த வருடம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் பன்னெண்டாம் தேதி மக நட்சத்திரம் அதிகாலை மூன்று ஐம்பத்தி மூன்று மணிக்கு தொடங்கி மார்ச் பதிமூணாம் தேதி காலை ஐந்து ஒன்பது வரை உள்ளது. ஆனால் பௌர்ணமி திதியானது மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை பதினொன்று நாற்பது மணிக்கு தொடங்கி மார்ச் பதினான்காம் தேதி பகல் பன்னிரண்டு ஐம்பத்தேழு மணிக்கு முடிவடைகிறது. இந்த ஆண்டு மக நட்சத்திரம் பௌர்ணமி திதி தோன்றும் முன்பே முடிந்து விடுகிறது. வியாழக்கிழமை அன்று காலை பதினோரு மணிக்கு மேல்தான் பௌர்ணமி திதி தோன்றுகிறது. ஆனால் வியாழனன்று அதிகாலையிலேயே மக நட்சத்திரம் முடிந்து விடுகிறது. எனவே மாசி மகம் புதன்கிழமையும் மாசி பௌர்ணமி வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நண்பகல் வரையும் இருக்கிறது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாசி மகம் சிறப்பு முக்கியத்துவம் பெறுவதால் தமிழகத்தில் உள்ள கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் மாசி மகம் திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமான் பார்வதி தேவியை வழிபடுவது மட்டுமின்றி முருகப்பெருமானையும் வழிபடுவதால் சிறந்த பலன்களை பெறலாம். உலகில் உள்ள அனைவரும் அவர்களின் பாவங்களை போக்கிக் கொள்ள புனித நதிகளில் வந்து நீராடுகிறார்கள். ஆனால் தங்களின் பாவங்களை எப்படி போக்கிக் கொள்வது என பஞ்ச நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, காவிரி ஆகிய நதிகளும் தங்களுக்குள் பேசிக்கொண்டு அதற்கு தீர்வு பெற சிவபெருமானிடம் சென்றன. அந்த நதிகளின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் புண்ணிய நதிகளின் பாவங்களை போக்கி அவற்றின் புனிதத்தன்மையை புதுப்பித்துக் கொள்வதற்காக கும்பகோணம் மகாமகம் குளத்தில் சென்று நீராடும்படி கூடினார் கூறினார். அப்படி அவர் புனித நீராட சொன்ன நாள்தான் மாசி மகம்.
மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் என்பது ஜோதிட பழமொழி. அதாவது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த உலகத்தையே ஆளும் தகுதியும் திறனும் உடையவர்களாக இருப்பார்களாம். மேலும் மக நட்சத்திரமானது பித்ருக்களுக்கு உரிய நட்சத்திரமாகவும் பார்க்கப்படுகிறது. மாசி மகம் அன்று பௌர்ணமியும் சேர்ந்து வரும் முழு பூரண சந்திரனை கொண்டுள்ள மக நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மாசி மகம் நட்சத்திரத்தன்று யாரை வணங்கினால் என்ன பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? மாசி மகம் நட்சத்திரத்தன்றுதான் பார்வதி தேவி பிறந்ததாக புராண குறிப்புகள் கூறுகின்றன. பார்வதி தேவியை மகளாக பெற வேண்டி கடும் தவம் புரிந்த தட்சனின் மகளாக பிறந்த தாட்சாயினி பிறந்த தினம் மாசி மகம். எனவே சக்தியையும் சிவனையும் வணங்க சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஒருமுறை வருண பகவானுக்கு பிரம்ம ஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இதனால் அவர் கட்டுண்ட நிலையில் கடலில் வீசப்பட்டார். எனவே மழையில்லாமல் வறட்சியும் பஞ்சமும் நிலவியது. அனைத்து உயிர்களும் பசியால் வாடியது. வருண பகவான் நீருக்குள் மூழ்கியபடி சிவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார். எனவே வருண பகவானை விடுவிக்க கோரி தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமானும் அவரை விடுவித்தார். இந்த நிகழ்வு நடைபெற்றது மாசி மகம் அன்றுதான். எனவே இந்நாள் தீர்த்தமாடும் நாள் என்றும் ஆனது. அதாவது இந்த நாளில் கடல், ஆறு, குளம் போன்ற ஓடும் நீர்நிலைகளில் நீராடுவது சகல தோஷங்களையும் போக்க வல்லது. செய்த பாவங்களுக்கு பாவ விமோசனம் பெற மாசி மகம் அன்று புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதும் புனித நீராடல் புரிவதும் நன்மைகளை அளிக்கும். மேலும் பித்ருக்களுக்கு உகந்ததாக இருப்பதால் நதி, கடல் போன்ற நீர்நிலைகளில் பித்ரு தர்ப்பணம் செய்வது முன்னோர்களின் ஆசியை கிடைக்கச் செய்யும். ஞானமும் முக்தியும் அளிக்கும் கேது பகவான் மகம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாவார். எனவே இந்நாளில் கேது பகவானை வழிபட அறிவாற்றல் சிறக்கும் என்பதால் குழந்தைகளும் பெரியவர்களும் நவக்கிரக சந்நிதியில் இருக்கும் கேது பகவானுக்கு வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்யலாம். மாசி மகம் நட்சத்திரத்தன்றுதான் முருகப்பெருமான் தன் தந்தைக்கு உபதேசம் செய்தார். ஆகவே முருகப்பெருமானையும் இந்நாளில் வழிபடுபவர்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெருமாள் வராக அவதாரம் புரிந்து பாதாளத்தில் சிக்கிக் கொண்டிருந்த பூமியை மீட்டெடுத்த நாளும் மாசி மக நட்சத்திரத்தன்றுதான். எனவே பெருமாளை வழிபட்டாலும் இன்னல்கள் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆகவே இந்நாளில் புனித தீர்த்தங்களில் நீராடி உபவாசம் இருந்து குல தெய்வத்தையும் பித்ருக்களையும் இஷ்ட தெய்வங்களையும் என்று அனைத்து விதமான வழிபாடுகள் செய்வதும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆகவேதான் மாசி மகம் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளில் விரதமிருந்து சிவன் கோவிலுக்கு சென்று தேவாரம் திருவாசகம் பாடுபவர்களுக்கு பாவங்கள் நீங்கி செல்வ செழிப்பான சுகபோக வாழ்க்கை அமைவதாக ஐதீகம். எனவே மாசி மக விரதத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி அனைவரும் பலன் பெற வேண்டும். மாசி மகம் அன்று கும்பகோணம் மகாமக குளத்திற்கு சென்று நீராட முடியாதவர்கள் தங்களுக்கு அருகிலுள்ள நீர்நிலைகளில் சென்று நீராடலாம். இதற்கும் வாய்ப்பில்லாதவர்கள் வீட்டிலேயே எவர் சில்வர் அல்லாத ஒரு பாத்திரத்தில் நீர் நிரப்பி அதில் கங்கை நீர் அல்லது ஏதாவது தீர்த்தம் கலந்து சிறிது மஞ்சள் தூள் திரவிய பொடியும் சேர்த்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து அனைத்து புண்ணிய நதிகளின் பெயர்களையும் கூறி மனதார நினைத்து வணங்கி இந்த நீரில் தாங்கள் எழுந்தருளி எங்களின் பாவங்களை போக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு குளிக்கலாம். அந்த நீரை வீடு முழுவதுமே தெளிக்கலாம். மாசி மகத்தன்று மார்ச் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமையன்று தாலி சரடு மாற்ற வேண்டியவர்கள் மாற்றக்கூடிய நேரம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் மாற்றலாம். அல்லது காலை ஆறிலிருந்து ஏழு, ஏழிலிருந்து எட்டு, ஒன்பதிலிருந்து பத்து மணிக்குள் தாலி சரடை மாற்றலாம். மாசி மகத்தன்று மாற்றும் பழக்கம் இல்லாதவர்கள் மார்ச் பதினான்காம் தேதி காரடையான் நோன்பு அன்று தாலி சரடு மாற்றுவது சிறப்பு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த மாசி மக நாளன்று விரதமிருந்து அனைவரும் தெய்வீக அருளை பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இந்த பதிவை பார்த்து விரதமிருந்து தெய்வீக அருளை பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.